சிரிக்கிறாங்க அந்த ஹதீஸ்ல. உனக்கு எப்படி தெரியும் அல்லம் சூரா ஓதனா இது ஒர்க் அவுட் ஆகும், இது பிதாத்தா, இது புரியுதா இல்லையா? அப்போ ரசூல்லா காமிச்சு கொடுக்கல, இந்த மாதிரி விஷ ஜந்துக்களுக்கு வந்து அல்லம் சூரா ஓதுங்கன்னு காமிச்சு கொடுக்கல. ஆனால் ஓதுறாங்க. இதை வந்து ரசூல்லா பார்த்து சந்தோஷமாகறாங்க, கண்டிக்கல. நான் காட்டித் தராத ஒரு அமல் நிராகரிக்கப்படும் அப்படி இல்லை, அதை வந்து கண்டிக்கல. அப்போ இதெல்லாம் வந்து சில அனுமதிகள் இருக்கு மார்க்கத்தில் அப்படிங்கிறது இந்த இடத்துல புரியுது. அதே மாதிரி இந்த குரான்லேயே வந்து அல்லாஹ் சொல்கிறான், 17வது அத்தியாயத்தில் 82வது வசனத்துலையும் சொல்கிறான், 41 44லையும் அல்லாஹ் சொல்கிறான், நம்பிக்கை கொண்டோருக்கு அருளாகவும் ஈமான் கொண்டவர்களுக்கு ரஹமத்தாகவும் நோய் நிவாரணமாகவும் இருப்பதை குரானில் இறக்குகிறோம். அநீதி இழைத்தோருக்கு அது நஷ்டத்தை அதிகப்படுத்தும். என்னப்பா, நம்பிக்கை கொண்டவருக்கு ரஹமத்தை கொடுக்குமா, நோய் நிவாரணமும் கொடுக்குமா, அநீதி இழைத்தவருக்கு நஷ்டத்தை கொடுக்குமா? எப்படி பாரு, ஒரே குரான் தான். அநீதி இழைத்தோர் பாரு, குரான்லேருந்து ஆதாரம் காட்ட காட்ட அவன் எச்சான் உரண்டு பேசிட்டே இருப்பான். அப்போ நஷ்டம் வந்து அதிகரிச்சுட்டே போகும், டிபேட் அதிகம் பண்ணுவான். ஒரு ஆயத்து காட்டினா ஒரு டிபேட்டு, ரெண்டாயிரத்து காட்டினா ரெண்டு டிபேட்டு, மூணு காட்டினா மூணு, நாலு காட்டினா நாலு. அப்போ ஒரு வசனம் மறுத்த இடத்துல இப்போ நாலு வசனம் மறுப்பான். நம்ம அதை விளக்கம் காமிச்சிட்டு இருப்போம், கிடையாது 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 கிடையாதுன்ட்டு இழுத்துட்டு போயிட்டே இருப்போம். அப்போ அதனால பார்த்தீங்கன்னா இது ஒரே இதில் ரெண்டு விதமாகும். ஸோ இதில் விஷயம் என்ன அப்படின்னா, நோய் நிவாரணத்துக்காக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது குரானே சொல்லுது. இதை வச்சு சஹாபாக்கள் செஞ்சாங்க, இது வந்து நடந்துச்சு. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை, நாம் ஓதுனா வேலை செய்யுதா? அதுதான் ஒரு இம்ரான் ஹுசேன் குறிப்பிடுறார். இது முக்கியமான பாயிண்ட்டு. நாம் ஓதுனா வேலை செய்யுதா? வேலை செய்கிறதில்ல, அப்பட்டமாக தெரியுது. நம்ம ஒரு நோய்க்கு வந்து ஓதணும்னா வேலையெல்லாம் செய்கிறதில்ல. என்ன ஆகி போச்சு அப்படின்னா, குரான் அதே பவரில் தான் இருக்குது. அதை ஓதக்கூடியவர்கள் மூமினா இருக்கணும்னு தான் அல்லாஹ் சொல்கிறான். மூமின்களுக்கு நோய் நிவாரணம்ங்கிறான். அது ஓதக்கூடியவனுக்கு தான் நோய் நிவாரணமே தவிர குரான் மூலமா அல்லாஹ் அது கொடுக்கறது. அவன் மூமினா இருந்தால் அவனுக்கு கிடைக்கும், இல்லைன்னா அது கிடைக்காது. இப்போ நமக்கு வந்து அந்த இது பார்த்தீங்கன்னா கிடையாது. அது நமக்கு எப்போ அந்த நோய் நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்போ அல்லாஹ்வுடைய தீனுடைய ஒரு பகுதி இல்லை, தீனும் முழுசா இருக்கணும். அதை நம்முடைய அனைத்து துறையிலையும் நாம வந்து முழுசா நடைமுறைப்படுத்தணும். தீனும் முழுசு, முழுசா நான் அப்ளை பண்ற ஏரியாவும் முழுசு, இந்த ரெண்டுமே முழுசா இருக்கக்கூடிய விதத்துல நம்முடைய உள்ளத்தை நாம எப்போ கட்டுப்படுறதுக்கு தயார் பண்றோமோ, தயார் பண்ணிட்டு சும்மா இருக்கல. இப்ராஹிம் நபி சொல்றாங்களா 6வது அத்தியாயத்தில் 162ல, எனது வாழ்வு எனது மரணம் எல்லாமே அல்லாஹ்வுடையது, என்னுடைய இபாதத்தும் அல்லாஹ்வுடையது, எல்லாமே அல்லாஹ்வுக்கு அப்படின்னு சொல்றோம்ல. அந்த ஸ்டேஜில் நம்முடைய உள்ளத்தை வந்து நாம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து அல்லாஹ் இந்த கொடுக்குறான்ல இந்த துவாக்கள், இந்த ஜிக்ருகள் எல்லாமே, இது எல்லாமே அப்போதான் வேலை செய்யும். சடங்கு சடங்குன்றோம்ல, சடங்கு இப்போ வேலை செய்யும். இதுக்கு முன்னாடி சடங்கு நம்ம வேலை, வெறும் சடங்கு வேலை செய்யாது. தீன் பிளஸ் சடங்கு சூப்பராக வேலை செய்யும். தீனை வச்சு அதுக்கு மேலே சடங்கு வச்சோம்னா அது எல்லாமே பக்காவாக வேலை செய்யும். அதுதான் இன்னொரு.